எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம சபரி விளாக்ஸு. இன்றைக்கி எப்படின்னா இந்த குலசை டைம் வந்துட்டு, அதனால் நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, என்னென்ன பழைய மாதிரி டாஸ்க் வீடியோலாம் போட மாட்டேங்கிங்க, சின்ன சின்ன பிள்ளைலாம் கேட்டுச்சு, என்னென்ன டாஸ்க் வீடியோவே போட மாட்டேங்கிங்க, இப்படி போடாதீங்க கோயில் கூட வீடியோலாம் அப்படின்னாங்க. நான் மாலை போட்டிருக்கேன், அந்த மாலைக்கு நான் மரியாதை கொடுக்கணும். அந்த ஒரு ரீசனுக்காண்டி தான் அந்த வீடியோ போடாமல் கோயில் கூட வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ போடாமல் இருந்தால் சில பேர் சொல்கிறாங்க வியூஸ் போகாது அப்படின்னாங்க. சரி, அதனால நம்ம சாமி இப்போ மாலை போட்டிருக்கோம், கோயில் கூட வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டேன். நம்ம கோயிலுக்கு மா போயிட்டு வந்த அப்புறம் மாலையெல்லாம் கலத்திட்டு வந்த அப்புறம் பழையபடி நம்ம டாஸ்க் வீடியோ போடுவோம். அதுக்கு தண்டியும் அந்த மாலைக்கு மரியாதை கொடுக்கணும் தான் நம்ம போடாமல் இருக்கோம். நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்த அப்புறம்னா கண்டிப்பாக நம்ம டாஸ்க் வீடியோ வரும். அதுக்கப்புறம் அதுதான் ஃபுல்லாக வரும். ஏன்னா நான் கழுத்தில் போட்டிருக்க மாலைக்கு மரியாதை கொடுக்கணும். ஏன்னா நான் அந்த ஒரு இடத்துல போய் இன்னொரு இடத்துல வீடியோ எடுப்பேன், அந்த இடம் எப்படி இருக்கணும்னு தெரியாது, என்ன கண்டிஷனில் இருக்கணும்னு தெரியாது. அதனால நான் மாலை போட்டு வீடியோ எடுப்பேன், அந்த டாஸ்க் வீடியோ எடுப்பேன். அந்த டாஸ்க்கில் தப் உங்களுக்கு என் பார்வைக்கு ஒன்று தெரியும், அடுத்த ஆள் பார்வைக்கு ஒன்று தெரியும், அடுத்த ஆள் பார்வைக்கு ஒன்று. அந்த கெட்ட பேர் என்னால் நான் கும்பிடுற தெய்வத்துக்கு வந்துடக்கூடாது. அந்த ஒரு ரீசனுக்காண்டி தான் நான் டாஸ்க் வீடியோ போடாமல் இருக்கேன். கண்டிப்பாக மாலை மாலை கோயிலுக்கு நல்லபடியாக போயிட்டு வந்தப்பறம் கண்டிப்பாக டாஸ்க் வீடியோ வரும், கண்டிப்பாக வரும். மக்களாகி நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள்.